Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் காட்டுப்பூனை பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். காட்டுப்பூனையை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் உங்களை சுற்றியுள்ளவர்களிடம் கவனமாக இருக்க அறிவுறுத்துகின்றது. அவர்கள் உங்களை தாழ்த்திவிட எண்ணுவார்கள். உங்கள் அன்பிற்குரியவர்களை யாரோ ஏமாற்ற முயற்சிப்பார்கள். அவர்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இறை அருளால் நீங்கள் வித்தியாசமான மனிதர்களிடமிருந்து தப்பிப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். உங்கள் வீட்டில் காட்டுப்பூனை இருப்பது போல் கனவில் கண்டால் உங்களை சிலர் மனக்காயப்படுத்த முயற்சிப்பார்கள். உங்கள் உறவுகளுக்குள் வரவிருக்கும் சிக்கல்கள் பற்றியும் உங்கள் மன ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க உணர்த்தியும் உங்கள் பண விஷயத்தில் கவனமாக இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. காட்டுப்பூனையை வீட்டில் அடைத்து வைத்திருப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் துன்பங்கள் தொடர்ச்சியாக வந்து பின் படிப்படியாக நீங்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. காட்டுப்பூனை உங்களை துரத்துவது போல் கனவில் கண்டால் நீங்கள் கேட்கும் அனைத்தையும் நம்பக்கூடாது என்பதை அறிவுறுத்தியும் பிறர் சொல்லும் எந்த ஆலோசனைப்படியும் செயல்படக்கூடாது என்பதை உணர்த்தியும் உங்களை ஏமாற்றும் ஒரு நபர் உங்கள் தொடர்புடையவராகவோ அல்லது புதியவராகவோ அல்லது வேலை செய்யும் இடத்திலோ இருக்கலாம். அவரிடம் கவனமாக இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. காட்டுப்பூனை உங்களை கடித்து விட்டது போல் கனவில் கண்டால் உங்கள் உடல் நலன், உங்கள் வேலை, உங்கள் பண விஷயம் குறித்து கவனமாக இருக்க அறிவுறுத்தியும் உங்களுக்கு தெரிந்த ஒருவருக்கு வரவிருக்கும் இழப்பு பற்றியும் கனவு உணர்த்துகிறது. காட்டுப்பூனை உங்களை தாக்குவது போல் கனவில் கண்டால் வாழ்வில் வரவிருக்கும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள மன தைரியத்துடன் போராடி வெல்ல கனவு உணர்த்துகிறது. காட்டுப்பூனைகள் கூட்டமாக இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் நற்பெயரையும் மரியாதையையும் உங்களை சுற்றி உள்ளவர்கள் அழித்து இழிவுபடுத்த எண்ணியுள்ளார்கள். எனவே அவர்களிடம் கவனமாக விலக கனவு அறிவுறுத்துகின்றது. மேலும் பூனையை கனவில் கண்டால் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.